யூடியூப் வீடியோவில் தானே பேசுகிறோம், என்ன வேணாலும் பேசலாம், யார் கேட்க போகிறாங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்னு யார் ஆராய போகிறாங்க அப்படின்னு ஒரு குரூப் வந்து வாய்க்கு வந்ததை அடிச்சு விடும். அந்த குரூப் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், வடைப்பேச்சு. அந்த வடைப்பேச்சு bismi வந்து சமீபத்தில் ஒரு வீடியோவில் பேசும்போது எஜமான் படம் வந்து ஃப்ளாப்பு, அந்த படம் வந்து வசூல் பண்ணலை அப்படின்னு பேசியிருந்தா. அப்படி எஜமான் படம் எவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான படம் அப்படின்னு அந்த படத்தை தயாரித்த ஏவிஎம் சரவணன் அவர்களே மேடையில் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை இப்போ தலைவரோட ரசிகர்கள் வெளியிட்டு வடைப்பேச்சுக்கு பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. அந்த மேடையில் ஏவிஎம் சரவணன் அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எஜமான் திரைப்படம் வந்து பல இடங்களில் அண்ணாமலை படத்தோட வசூலை முந்தி இருக்குது. இதை வந்து நான் மேடையில் சொல்லலாமா என்னன்னு தெரில, அதனால் கவிதாலயா நிறுவனத்திடம் ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி உங்கள் படத்தை வந்து எஜமான் படம் வந்து இருக்குது, இதை சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த மேடையில் அதை சொல்கிறேன் அப்படின்னு ஏவிஎம் சரவணன் அவர்கள் அந்த மேடையில் பேசியிருக்காங்க.
பல ஊர்களில் இந்த படம் அண்ணாமலை கலெக்ஷனை தாண்டி சென்றது. உங்களுடைய ஆதரவோடு இன்னும் பல ஊர்களில் பல மடங்கு அண்ணாமலை விட இந்த படம் வசூல் எடுத்திருக்கிறது.
அண்ணாமலை படம் எவ்வளோ பெரிய வெற்றி படம், அந்த படத்தையே அந்த படத்தோட வசூலையே எஜமான் முந்தி இருக்குது அப்படின்னா, அப்போது எஜமான் படம் ஃப்ளாப்பு அப்படின்னு சுற்றுற இந்த வடைப்பேச்சு குரூப்புக்கு என்ன சொல்ல முடியும்? வடைப்பேச்சு குரூப்புக்கு சமீப காலமாக நிறைய எதிர்ப்புகள் கிளம்பிட்டு தான் இருக்குது. நயன்தாராட்ட இருந்தால் இருக்கட்டும், அல்லது யோகி பாபுட்ட இருந்தால் இருக்கட்டும், எல்லாம் உண்மையை பேசுங்க அப்படின்னு சொன்னால் யார் கேட்குறாங்க? சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் மகிழ் திருமேனி கூட வடைப்பேச்சு குரூப்பை வந்து கலாய்ச்சி பேசியிருந்தார். பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரியே பேசுகிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இது க்ளோஸ்டு சோர்ஸ் சொல்லிச்சு அப்படிம்பாங்க. க்ளோஸ்டு சோர்ஸ் யார் அப்படின்னா இவங்க வாய் தான். இவங்க வாய்க்கு வந்தது தான் க்ளோஸ்டு சோர்ஸ். ஆனால் இவங்க வீடியோவையும் எப்படி அத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னு தான் நமக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு வேளை சும்மா காமெடிக்கு ஃபன்னுக்காக பார்ப்பாங்களோ என்னமோ தெரில.